என்னம்மா கொஞ்ச நேரம் பத்துக்கிறோமா, தலை சுத்துதுமா, பத்துக்கிறோமா. என்னம்மா? மா குய்யாமா குய்யாமா ஏ குய்யாமா ஏ குய்யாமா.
என்னாடி லாங்குவேஜ் அது? என்ன வாய்ஸ் அது?
இல்ல அவ குடமான்றதுக்கு அம்மா குய்யா. என்னம்மா பத்துக்கிறேன். ஏ ப்ளீஸ்மா மா குய்யாமா மா குய்யாமா.
ஏய், என்னாடி லாங்குவேஜ் இது? என்ன வாய்ஸ் அது?
அவ குடுமான்றதுக்கு மா குய்யாமா குய்யாமான்னுக்குறா. அதனால நானும் அவ கூட
அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பண்ணி. இந்த வீடியோ இந்த சேனல்ல
ஆமாம், அது ஸ்ரீ பாப்பா வந்து ரொம்ப நாளாச்சு. அங்கே எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்று. சோ கூட அம்மா நகை வெட்டுற கொடு. அவளுக்கு நகை வெட்டணுமாங்க. நகை வந்து கையில் பெ உனக்கு தான் நகை வந்து கையில் ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்து போயிடுச்சான். அதனால நகை வெட்டுன்னு ஒரே தொல்லை பண்ணி எடுத்துன்னு வந்து குத்து வெட்ட சொல்லின்னு இருக்கா. நானா உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? ம் என்ன சாப்பிட்ட? என்ன பூவா சாப்பிட்ட? என்ன சியா என்ன சியா சாப்பிட்ட? வலிக்குதா? அது
யாருக்குமே அந்த மாதிரி காட்ட மாட்டாங்கடி நகை நட்டுறது.
ஆமாம், இது வந்து வீரத்தழும்பு அப்படிதான் இருக்கும். என்ன என்ன சொன்ன இப்போ சொன்னால அம்மா குய்யாம்மா. ஓகேம்மா. ஐயா குய்யாம்மா. நகை பல்சு பாருங்க, பிளாக் கலர் நகை பல்சு வச்சா தான் நல்லா இருக்கும்மா. கலர் எடுத்து காமிச்சா பிளாக் கலர் தான் வைக்கணும், ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா. உன் பேர் என்ன தங்கம்? உங்கள் அப்பா பேர் என்ன? நூனாவா? நீ போனா. உங்கள் ஆயா பேர் என்ன?
பையா.
தாத்தா பேர்? தாத்தா பேர் என்ன? ஐயோ.